ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் என்ன கோவில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் சொன்னாவே டெம்பிள் சிட்டின்னு சொல்லலாம். அதே மாதிரி காஞ்சிபுரம் சுற்றியும் பார்த்தீங்கன்னா பல கோவில்கள், ரொம்ப அற்புதமான பழமையான கோவில்கள், ரொம்ப சிறப்பு மிக்க கோவில்கள் இங்கே காஞ்சிபுரத்தில் அமைந்திருக்கு. எல்லாருக்குமே தெரியும் காஞ்சிபுரம்னாவே கோவில் ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு. காஞ்சிபுரத்தில் அதில் ஒரு கோவில் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே இருக்கிற கோவில் பார்த்திங்கன்னா பழமையான ஒரு சிவன் கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற கோவில். இந்த கோவில் இரநூத்தி எழுபத்தஞ்சு பாடல் பெற்ற கோவிலில் காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கோவில் அமைஞ்சிருக்கு. அதில் நாலாவது கோவில் தான் இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா brahmaraambigai samayatha satyanadheeswarar அமைஞ்சிருக்காங்க. இங்கே இருக்கிற கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பரிகார கோவிலாக இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் இருக்கிற சிவபெருமாளை பார்த்தீங்கன்னா புதனும் இந்திரனும் வழிபட்ட சிவபெருமாள் இங்கே அமைஞ்சிருக்காரு. இப்படி ஒரு அற்புதமான கோவிலை நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து இந்த கோவிலோட சிறப்பையும் வரலாறையும் நான் இந்த வீடியோக்குள்ளே சொல்கிறேன். வாங்க கோவிலுக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா வந்து உள்ள கோவிலோட உள் கேட்டு சாத்திட்டு இருக்குது. அஞ்சரை மணிக்கு தான் திறப்பாங்கன்னு சொன்னாங்க. நம்ம அதுக்கு முன்னாடியே வந்துட்டோம். திறந்த உடனே நம்ம கோவிலுக்குள்ளே போயிட்டு கோவிலோட அழகையும் சிவபெருமாளையும் தரிசனம் பண்ணலாம். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரத்தில் திருநெறிக்கரைக்காடுன்னு சொல்லிட்டு ஒரு ஊர். அந்த ஊர் வந்து இப்போ மருவி வந்து திருக்காளிமேடுன்னு சொல்லிட்டு இந்த கிராமம் அமைஞ்சிருக்கு. அதாவது நம்ம காஞ்சிபுரத்திலே தான் இந்த ஊரும் அமைஞ்சிருக்கு. திருக்காளிமேடுன்னு சொல்லிட்டு இப்போ அழைக்கப்படுது. இங்கே வந்து கொஞ்சம் உள்ளே வந்து இருக்குது இங்கே இருக்கிற பழமையான கோவில். வாங்க கோவிலுக்குள்ளே போகலாம்.
கோவில் என்ட்ரன்ஸ்ல பார்த்தீங்கன்னா பலிபீடமும் நந்தி மண்டபமும் அமைஞ்சிருக்கு.
மேற்கு நோக்கி மூன்று அடுக்கு கொண்ட ராஜகோபுரம் அமைந்திருக்கு. ராஜகோபுரத்துக்கு உள்ள நுழையிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு தூண் கொண்டு அமைந்திருக்கு. அந்த தூணில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான சிற்பங்கள் அமைஞ்சிருக்கு. கோவிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே கருவறையில் சத்தியநாதீஸ்வரர் அமைந்திருக்காரு. கருவறைக்கு முன்னாடி இருக்கிற மகா மண்டபத்தில் அதிகமான தூண்கள் அமைஞ்சிருக்கு. தூண்களில் பார்த்தீங்கன்னா பல்வேறு சுவாமிகளோட சிற்பங்கள் அமைஞ்சிருக்கு.
நடராஜர், உற்சவமூர்த்தி தாயார். இங்கே பார்த்தீங்கன்னா நால்வர். இந்த துர்க்கையா, துர்க்கை அம்மனா, சண்டிகேஸ்வரர், பிரம்மா. கோவில் சுற்றி பார்த்தீங்கன்னா கல்வெட்டுக்கள். ஃபுல்லாகவே கல்வெட்டு பதிக்கப்பட்டு இருக்கு. மகா கணபதி. அடுத்தது நமச்சிவாய, நாகர், நந்தி, சிவபெருமாள், நாகர், நமச்சிவாய, லிங்கோத்பவர்.
இங்கே வந்து முருகர், வள்ளி தெய்வானை. விநாயகர்.
இந்த அறையில் உற்சவர் சிலைகள் அமைஞ்சிருக்கு. அதுக்கு பக்கத்தில் கருவறைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெருமாள் அமைஞ்சிருக்காரு.
புதனுக்கு பரிகார ஸ்தலம். இது அந்த நடு நடுவில் அந்த மாதிரி வைப்பாங்களாம். ஒரு கல்லோட ஒரு கல் விழாதுக்கிறதுக்கு ஒரு பூட்டு மாதிரி ஆயுது. இந்த மாதிரி மதில் சுவரில் அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி கல் வச்சு தானே அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி சுவர் கட்டிக்கிறாங்க. இது ஒரு ஜாயிண்டிங்காக இந்த ஒரு கல் எடுத்தால் எல்லாமே விழுந்துரும்ன்ட்டு இந்த மாதிரி ஒரு இதில் பார்த்தேன் நான். இது வந்து ஒரு பூட்டு மாதிரி எல்லாத்துக்குமே விழாமல் இருக்கிறதுக்கு. இது எதோட ஏதோ லிங்க் வச்சு ஜாயிண்டிங்காக அந்த சின்ன சின்ன கல் பாரு கீழே கூட இருக்குது, கீழே இருக்குது. இந்த மாதிரி அங்கங்கே சின்ன சின்னதாக இருக்கும். கோவிலோட பேக் சைடு தண்ணி வரத்துக்கு பாரா அப்போ அழகாக வச்சுக்கிறாங்க மேலே நிற்காம இருக்கிறதுக்கு. இங்கே தான் வந்து சுவாமியோட கருவறை, சிவபெருமாள் அமைஞ்சிருக்காரு, சத்யநாதீஸ்வரர். இது வந்து வாசல் கிணறு, பழமையான கிணறு பேர். கிணறுக்கே ஒரு ரூம் மாதிரி வச்சுக்கிறாங்க.
ஜன்னல் சூப்பராக இருக்குது. கல் ஜன்னல், கல்லுலேயே ஜன்னல், கல் ஜன்னல் சூப்பராக இருக்குது. சன்னதிக்கே காத்தோட்டமாக இருக்குது. ஜன்னல் கூட பாருங்க, லக்ஷ்மி லக்ஷ்மி சிற்பத்தை செதுக்கியிருக்காங்க வாசல் மாதிரி.
இருநூத்தி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற ஸ்தலங்களில் ஒன்றான காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள சத்யநாதீஸ்வரர் திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற கோவில்ல சிவபெருமாள் செம்மணலால் ஆன திருமேனி கொண்டு அமைந்திருக்காரு. சிவபெருமாள் மேற்கு முகம் நோக்கி அமைந்திருக்காரு. தாயார் பிரம்மராம்பிகை. இங்கே இருக்கிற சிவபெருமாளை புதன் இந்திரன் வழிபட்ட திருக்கோவிலா அமைந்திருக்கு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பரிகார ஸ்தலமா அமைந்திருக்கு. கோவிலுக்கு என்ட்ரன்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்திரன் அமைக்கப்பட்ட இந்திர தீர்த்தம் அமைந்திருக்கு. கோவிலோட தீர்த்தமான கிழக்கு கரையில் இந்திரன் வழிபட்ட விநாயகர் அமைந்திருக்காரு. கோவிலோட தலைவிருட்சம் பார்த்தீங்கன்னா காரை மரம் அமைந்திருக்கு. இங்கே இருக்கிற சிவபெருமாளை இந்திரனும் புதனும் வழிபட்ட கோவிலோட தல புராண வரலாறை பார்க்கலாம். குரு பகவானின் மனைவியான தாரா மேல சந்திரன் ஆசைப்படுறாரு. குரு பகவானின் மனைவியான தாரா மீது ஆசை கொண்ட சந்திரன் விஷ்ணுவை நோக்கி தாராவை அடைய யாகம் வளர்த்துறாரு. யாகத்துல கலந்துகிட்ட குருவும் குருவோட மனைவி தாராவும் வராங்க. தாரா பார்த்தீங்கன்னா சந்திரன் மேலையும் ஆசைப்படுறாங்க. தாராக்கும் சந்திரனுக்கும் பிறந்தவங்க தான் புதன். இந்த விஷயம் தெரிஞ்ச பிறகு புதன் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு தனி அங்கீகாரம் வேணும்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற சிவபெருமாளை வேண்டி நவ கிரகங்களில் ஒரு கிரகமாக அமைய வரமளிக்கிறாரு சிவபெருமாள். புதன் வழிபட்ட வரலாறை பார்த்தோம். இப்போ நம்ம இந்திரன் வழிபட்ட வரலாற்று கதையை பார்க்கலாம். கௌதமர் ரிஷியோட மனைவியான அகல்யா மேல இந்திரன் ஆசைப்படுறாரு. இந்திரன் பார்த்தீங்கன்னா அவரு நினைச்ச மாதிரி உருவத்தை மாத்திக்கிற வரமும் பெற்றிருக்காரு. ஒரு நாள் கௌதம முனிவரும் அகல்யாவும் தூங்கிட்டு இருக்கும்போது கௌதம முனிவருடைய அகல்யாவை அடைய இந்திரன் பார்த்தீங்கன்னா சேவலாக மாறி கூவுறாரு. கௌதம முனிவர் வெடிஞ்சிச்சின்னு சொல்லிட்டு ஆத்துக்கு குளிக்க போயிடுறாரு. முனிவர் குளிக்க போன பிறகு இந்திரன் பார்த்தீங்கன்னா அவருடைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சிடுறாரு. கௌதம முனிவர் ஆற்றுல குளிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பார்க்குறாரு. வீட்டில் இந்திரன் இருக்கிறாரு.
இதை கண்டதும் கௌதம முனிவருக்கு பயங்கரமா கோபம் வருது. இந்திரனை சாபிக்கிறாரு. உனக்கு உடம்பெல்லாம் கண்ணா மாறிடணும்னு சொல்லிட்டு சாபனை விட்டுடுறாரு. தப்ப உணர்ந்த இந்திரன் இங்கே இருக்கிற சிவபெருமாளை வேண்டி அவருடைய சாபன விமோச்சனமும் அடைந்திருக்காரு. இதனால தான் இங்கே இருக்கிற சிவபெருமாளை புதனும் இந்திரனும் வழிபட்டு இருக்காங்க.
கோவில் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. சின்ன கோவில். உள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல அற்புதமான ஒரு தரிசனமாக வந்து சத்யநாதீஸ்வரர் பிரம்மராம்பிகை தரிசனம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. கோவில் நீங்களும் பார்த்துருப்பீங்க. கருவறைக்குள்ளே எப்பவுமே இருக்கிறது போல் கோஷ்டங்களில் வந்து விநாயகர், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, துர்கை, அதாவது பார்த்திங்கன்னா இந்த சிற்பம் வந்து எல்லா சிவன் கோவில்லையும் எல்லாம் அமைஞ்சிருக்கும். அந்த மாதிரி இங்கேயும் அமைஞ்சிருக்கு. சிற்பம் பார்த்தீங்கன்னா எல்லா சிற்பமும் ஒரு ஒரு சுமார் கொஞ்சம் ஒரு ஹைட்டு ஹைட் ஹைட்டாக இருக்குது சுவாமி. எல்லா கோவிலோட இங்கே கொஞ்சம் ஹைட்டாகவே இருக்குது, பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து நிறைய இந்த கோவிலுக்கு சிறப்பு இருக்குது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமைமிக்க கோவில், பல்லவர் காலத்து கோவில். இந்த கோவில் பார்த்துருப்பீங்க. அழகாக அந்த தூண்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிற்பங்கள் அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பலிபீடம், கொடிமரம் நம்ம எதிர்த்தாப்புல இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நந்தி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த பக்கம் திரும்பின மாதிரி இருக்கும். இந்த காமி அந்த பக்கம் ஆ இந்த திரும்பின மாதிரி நேராக இல்லை, சிவனை பார்த்து நேராக இல்லை, அப்படி திரும்பின மாதிரி இருக்குது. திரு ஆ இது ஒரு வித்தியாசமாக இருக்குது இந்த கோவிலில். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த காஞ்சிபுரம் சுற்றி பார்த்தீங்கன்னா அஞ்சு தேவார பாடல் பெற்ற கோவில் இந்த காஞ்சிபுரத்தில் அமைஞ்சிருக்கு. அதில் இந்த கோவிலும் ஒன்று. கோவில் சின்ன கோவிலாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. என்ன விளையாடுறீங்களா? பசங்கள்லாம் விளையாண்டுக்கிறாங்க. நல்லா இருக்கு. நீங்கள் காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா தேவாரம் பாடல் பெற்ற கோவில், பழமையான கோவில், ரொம்ப அழகான தரிசனம், அற்புதமான அமைப்போடு இந்த கோவில் இங்கே அமைஞ்சிருக்கு. நான் வந்து இந்த கோவிலோட சிறப்பையும் இந்த கோவிலோட வரலாறையும் இந்த வீடியோக்குள்ளே சொல்லியிருப்பேன். கோவில் பார்த்திங்கன்னா புதன்கான பரிகார ஸ்தலமாக இங்கே இருக்கிற கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமான கோவில். நீங்களும் கண்டிப்பாக வந்து இங்கே இருக்கிற சிவபெருமாளை தரிசனம் பண்ணி பயனடைங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் காஞ்சிபுரம், சின்ன காஞ்சிபுரத்தில் திருக்காளிமேடு சத்யநாதீஸ்வரர் தாயார் பிரம்மாம்பிகை தாயார் இங்கே அமைஞ்சிருக்காங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் சிவபெருமாளை தரிசனம் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.